வணக்கம், விபிஸ் ஹனிலேருந்து ஜோஸ்பின். இன்னைக்கு நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹனி, அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி, அத்திப்பழம், கிரேப்ஸ் இதுகெல்லாம் வந்து தேனுக்குள்ளே ஊற வச்சு ஒரு போஷாக்காக வந்து இந்த உணவை கொடுக்குறோம். இதில் வந்து அத்திப்பழம் இருக்கிறனால ரத்த விருத்தி, ரத்த சுத்திகரிப்பில் நல்லது. முந்திரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய, அதாவது கொஞ்சம் அதை நிறைய பேர் சொல்லுவாங்க கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க, அதனால தான் அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறதுக்காக அத்திப்பழத்தை வந்து சேர்த்துருக்கோம். பாதாம் பருப்பு எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. அதே மாதிரி ந நல்ல போஷாக்கு உள்ளது. பெண்களுக்கு ரொம்ப உகந்தது வந்து பார்த்திங்கன்னா பாதாம். அதில் வந்து துவர்ப்பு தான் அதிகமாக இருக்குது. துவர்ப்பு சுவை அதிகமாக உள்ளது பாதாம். அத்திப்பழம் வந்து அறுசுவை கனி. அதே மாதிரி கிரேப்ஸு நிறைய கேன்சர் நோய்க்கு முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ் வந்து சிறந்த ஒரு, அதுவும் ட்ரை கிரேப்ஸ் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கிரேப்ஸு இதுகள் எல்லாம் சேர்த்தது சேர்த்த ஒரு தேனூரல் தான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் தேனுன்றது. இது வந்து தேனுக்குள்ளே ஊற வச்சு நம்ம அன்றாடம் ஒரு ஸ்பூன் வந்து இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல போஷாக்கு கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் கல்யாணம் ஆகிற கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கே நம்ம ஒரு அடல்ட்டு அடல்ட்டுகளுக்கு பூரா குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு பூரா வந்து எதிர்ப்பு சக்திக்காக இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த கலந்த தேனை வந்து அன்றாடம் ஒரு ஸ்பூன் ஒன்று நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பாலில், பசும்பாலில் இதை கலந்துட்டு வெது வெதுப்பான பசும்பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப திடகாத்திரமாக இருக்கும். இல்லாட்டினா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துட்டும் இதை சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் அப்படியே அந்த இந்த பீசஸோடு எடுத்து போட்டு நல்லா மென்று கூழாக்கி சாப்பிட்லாம். சில பேர் மிக்சியில் அடித்து சாப்பிடுவாங்க. இது வந்து ஆனால் நம்ம பல்லில் மென்று சாப்பிட்றது தான் நல்ல சிறப்பான ஒரு சாப்பிட்ற முறை. இல்லாட்டினா கையில் கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லிக் பண்ணி சுவைச்சு நம்ம சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே இதை வந்து ரசித்து இதை வந்து சாப்பிட்டோம்னா நல்ல போஷாக்கு கிடைக்கும். இது வந்து கண்டிப்பாக அடல்ட்டுகள் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். விளையாட்டு வீரர்களுக்கு இது ரொம்ப உகந்தது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு போஷாக்குள்ள ஒரு உணவு. இதை வந்து அன்றாடம் அவங்கெல்லாம் காலையிலையும் இரவுலையும் சேர்த்தே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் தேன் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர பெரியவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த பாதாம் பருப்பு. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப உகந்தது அத்திக்கனி, பாதாம் இதெல்லாம் ரொம்ப சிறந்தது. கிரேப்ஸ் அதே மாதிரி தான். அந்த மாதிரி இந்த உணவை அன்றாடம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.